Hi friends, welcome to Golden House in Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலா மரம் இருக்குங்க. அதை வந்து கட் பண்ணி விடலாம் அப்படின்னு கட் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன் அப்படின்னா இது ரொம்ப ஹைட்டாக தான் நல்ல உயரமாக போகுது. ஏற்கனவே அந்த ஒரு பலாமரம் காய்ச்சிக்கிட்டு இருக்க பலாமரம் நல்ல உயரம்தான். அதை விட உயரம் நெடு நெடுன்னு ஒரே கம்பாக போயிட்டுருக்கு. அப்போ ரொம்ப ஹைட்டாக இருக்குது. பேருக்கு வந்து சந்தேகங்கள் வரும், இந்த மாதிரி வெட்டி விடலாமான்னு. வெட்டி விட்டால் சில பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த காய்ப்பு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு, அந்த காய்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பரவாயில்ல, எப்படியா இருந்தாலும் வந்து இது நெடு நெடுன்னு போயிட்டுருக்கு, ரொம்ப ஹைட்டாக தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வெட்டி விடுறோம். எப்படியா இருந்தாலும் காய்ச்சாலுமே அது வேஸ்ட்டாக இருக்கும். கேரளாவில் நிறைய இடத்துல இந்த மாதிரி உயரமான மரங்களில் கீழே விழுந்து பழுத்து அப்படியே கொட்டி கிடக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. அந்த மாதிரி வேண்டாமே அப்படிங்கிறதுனால இதை நம்ம வந்து செஞ்சு பார்ப்போம் எப்படி வருது அப்படிங்கிறது மாதிரி தான் நாங்கள் செஞ்சு பார்க்குறோம்.
പച്ച കഴിക്കുന്നു, പച്ച പാല് ഇതായിട്ടാകുമ്പോ ഇതാകുന്നില്ല, പറ്റുന്നു.
அப்போ அதோட அந்த கம்பு அந்த இலைகள்லாம் வந்து இந்த சேட்டனே கொண்டுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால கொடுத்தாச்சு. இதில் வந்து நாங்கள் வெட்டும்போது பார்த்திங்கன்னா அதோட சுற்றி பிணைஞ்ச மாதிரி ஒரு செடி இருந்துச்சு, ஒரு கொடி. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மாதிரி இருந்தால் நம்ம மாமரத்துலேயுமே இருந்துச்சு. ஒரு மாமரத்தையே வந்து அழிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு தன்மை இருக்குது. உங்கள் ஊரில் என்ன பேர் அதுக்கு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எதுவும் பார்த்துருந்தீங்கன்னா பாருங்கள். சூப்பராக வெட்டியாச்சு, எல்லாத்தையும் வெட்டி கொடுத்தாச்சு. கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, வேஸ்ட் ஆகிறத கொஞ்சம் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்து விடுவோமே அப்படின்னு தான் இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், அந்த கட் பண்ண அந்த பீஸ்லேருந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து மாமரத்தில் இந்த மாதிரி வளர்கிற நிறையா மரத்துகளில் இந்த காக்கா அந்த மாதிரி குருவிகள் ஏதோ தின்னுட்டு இந்த மாதிரி அந்த பழத்துலேருந்து வர்றதுன்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இது வந்து அதோட அதோட பிணைஞ்சிருக்கு பாருங்கள். அப்படியே அந்த செடினே நினைப்போம் நம்ம. மாமரம்னா மாமரத்தோட தண்டுன்னு தான் நினைப்போம். அந்த அளவுக்கு ஒன்றோட ஒன்றா இணைஞ்சிருது. அது வந்து அதோட வளர்ச்சியை பாதிக்குது எல்லா இடத்துலையும் பரவி அப்படின்ட்டு. வந்து மாமரத்தில் இருக்கும்போது நல்லா தெளிவாக எடுத்து வச்சுருக்கேன் இந்த வீடியோ. கண்டிப்பாக ஒரு தடவை வந்து உங்கள்கிட்ட வந்து சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கிறேன். இது அவசர அவசரமாக வேலைகள் இருந்த காரணத்தினால வேகமாக எடுத்த வீடியோ. இதான் அதோட இலை. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரம் நம்ம இப்போ கட் பண்ணி விட்டு அதே பலா மரம் தான். அதை முதல்ல காட்டினது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்த பதிவு. கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் இப்போ நல்லாவே வளர்ந்துருக்கு. நம்ம கட் பண்ணி விட்டோம் இல்லையா, அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் கிளைகள் வச்சு நல்லா சூப்பராக வளர்ந்துருக்கு. ஆனால் திரும்பியும் உயரமாக தான் போகுது. சில வகை பலா மரம் இருக்குது, அது உயரமாக தான் போய் காய்க்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. இந்த இடத்துல கட் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் உயரமாக போகுது. இதை விட நல்ல உயரமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. பார்ப்போம், காய்க்கும் போது தான் நமக்கு தெரியும். அதனால் விட்டு பார்ப்போம். இந்த பக்கம் கிட்டேயும் பார்த்திங்கன்னா நிறைய கிளைகள் வச்சுருக்கு. இது வளரும்போது தான் அது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.
அப்பப்போ அந்த பதிவுகளையும் உங்களோட நான் கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறேன். அதே மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இதை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக தயவு செஞ்சு நீங்கள் இதில் கமெண்டில் கருத்துக்களை பகிருங்க. அப்போ எங்களை மாதிரி தெரியாதவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். நாங்களும் ஒன்று ஒன்றா தான் கற்றுக்குறோம் இல்லையா, அதில் இதையும் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அப்போ இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.